இன்றைக்கி நான் என்ன try பண்ணேன்னா இந்த Rajasthani gevar recipe தான். இதை பார்க்கும்போது ஏதோ தேன்கூடு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் செய்கிற மெத்தட் டிஃப்ரெண்ட்டாகவும் ஈஸியாகவும் இருந்ததால் நானும் try பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் த்ரீ டேபிள் ஸ்பூன் கீயை ஊற்றி அதில் ரெண்டு ஐஸ் க்யூபையும் போட்டு தேய்ச்சிட்டே இருந்தால் நல்லா ஒயிட் கலரில் பட்டர் க்ரீம் மாதிரி வந்துடுச்சு. அதில் ஒன் கப் மைதா மாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கால் கப் சில்லுன்னு இருக்க மில்க்கும் அப்புறம் ஒன்றே முக்கால் கப் சில் வாட்டரும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டேன். இந்த ரெசிபி கொஞ்சம் சில்லுன்னு வச்சு செஞ்சால் தான் நல்லா வரும். ஸோ ஐஸ் க்யூபும் சில் வாட்டரும் ஊற்றி பவுல் அதில் வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு நான் கெட்டியான பாத்திரம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் பாதி அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு நல்லா சூடானதும் நம்ம ப்ரிப்பேர் பண்ண மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சென்டரில் ஊற்றிட்டே இருந்தால் சுற்றியும் நல்லா திக்காக ரெடி ஆகிடும். இதுக்கு ஹை ஃப்ளேம் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். நடுவில் சின்னதாக ஒரு ஹோல் போட்டுட்டேன். இதை திருப்பினோம்லாம் அவசியம் இல்லை. சைடில் கத்தி வச்சு சுற்றியும் எடுத்து விட்டால் அவ்வளோதான். நல்லா மொறு மொறுன்னு gevar ரெடி. கேவாரில் sugar water, milk rabri, nuts எல்லாம் போட்டு எடுத்து சாப்பிடும் போது கிறிஸ்பி அண்ட் ஸ்வீட்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இது என்னோட ஃபஸ்ட் try தான், இருந்தாலும் சூப்பராக செஞ்சாச்சு, ஹாப்பியாக சாப்பிட்டாச்சு.